உங்களுக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருந்தால் கூட அது உங்களுக்கு பத்தலைன்னு தோணுதா? நீங்கள் வந்து ஒரு முக்கியமான வேலையை தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கீங்களா? உங்களோட நேரம் வந்து பொழுதுபோக்குலேயே வந்து போய்கிட்டே இருக்கா? முக்கியமான வேலைகளை உங்களால் செய்ய முடியலையா? இந்த வீடியோ உங்களுக்கு அதிலிருந்து மீண்டு நீங்கள் வந்து ப்ரொடக்டிவான ஆளாக மாறுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. ப்ரொடக்டிவிட்டினா என்னென்னா, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ஸில் இருந்துக்கிட்டே நீங்கள் உங்கள் ஒர்க்கை வந்து மீனிங்ஃபுல்லாக வந்து பண்ணுறது தான். அதாவது நீங்கள் வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இன்றைக்கி சொல்லக்கூடிய டேர்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலையும் கரெக்டாக பண்ணணும், அட் the same time நம்ம பர்சனல் ரிலேஷன்ஷிப்ஸையும் வந்து ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு நீங்கள் உங்கள் டைமோட மாஸ்டராக இருக்கணும். இது சாதாரணமாக வராது. நீங்கள் உங்களோட கமிட்மெண்ட் வந்து இருக்கணும், அந்த வேலையில் உங்களோட ஈடுபாடு வந்து இருக்கணும் அப்படின்றது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ப்ரொடக்டிவிட்டின்றது மெயினாக என்னன்னா, நீங்கள் அந்த டாஸ்க்கை எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க, அதில் வந்து யூஸ் பண்ணுற எனர்ஜியை வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணுறீங்கன்றது தான் வந்து ப்ரொடக்டிவிட்டியில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்கள் உங்கள் எனர்ஜி லெவல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். அதாவது கூட குறைய இருந்துக்கிட்டே இருக்கும். மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ஒரு ஹையர் எனர்ஜியில் இருப்பாங்க, போக போக பார்த்தீங்கன்னா எனர்ஜி குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், if நீங்கள் வந்து மார்னிங்கில் ஒரு ஹை எனர்ஜியில் இருக்கீங்கன்னா அந்த டைம் உங்களுக்கு முக்கியமான வேலைகளை வந்து செய்ய பழகுங்க. அந்த டைமில் அந்த டாஸ்க்கை நீங்கள் செய்யும் போது உங்கள் ப்ரொடக்டிவிட்டி வந்து நல்ல ஒரு நிலையில் இருக்கும். அந்த டைமில் உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. உங்கள் ப்ரியாரிட்டிஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா அப்போ தான் நீங்கள் எந்த வேலையில் நீங்கள் உங்களோட முழு ஃபோக்கஸை கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும். பண்ணுறதுனால உங்கள் டைம் வந்து தேவையில்லாத ஆக்டிவிட்டீஸில் வேஸ்ட் ஆகிறது வந்து குறையும். எந்த வேலையுமே உங்களால் வந்து கண்டினியூஸாக செய்ய முடியாது. அதனால் அப்பப்போ பிரேக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க உங்களை வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு வேலையை பார்க்குறீங்கன்னா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வந்து ரெஸ்ட் எடுத்து மறுபடியும் எனர்ஜியை ரீகெயின் பண்ணி வேலையை வந்து செய்ய ஆரம்பிங்க. இதில் வந்து ஒரு அஞ்சு ஸ்டெப் வந்து இருக்குது. மொதல் வந்து கன்சர்வ் தி எனர்ஜி அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ப்ராப்பராக தூங்குறது, நியூட்ரிஷியஸ் ஃபுட்டை வந்து சாப்பிட்றது, இதன் மூலயமா வந்து உங்களோட எனர்ஜியை வந்து நீங்கள் வந்து வளர்த்துக்கணும். செகண்ட் ஃபேஸில் எங்கே அதை யூஸ் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம நிர்ணயிக்கணும். தேர்ட் ஃபேஸில் உங்களோட மொத்த எனர்ஜியும் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாஸ்க்ஸில் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஃபோர்த் ஃபேஸில் நீங்கள் வந்து ஃபுல் இன்வால்மெண்ட்டோட அந்த வேலையில் வந்து இறங்கணும். டிஸ்ட்ராக்ஷன்ஸே வந்து எலிமினேட் பண்ணிவிட்டு ஃபுல் இன்வால்மெண்ட்டோட அந்த வேலையில் வந்து இறங்கணும். அதுக்கப்புறம் ரெகுலராக வந்து பிரேக்ஸ் எடுத்து உங்கள் எனர்ஜியை மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணிட்டு இந்த சைக்கிளை மறுபடியும் ரிப்பீட் பண்ணுங்கள். இது உங்கள் வேலையை வந்து ரொம்ப ப்ரொடக்டிவாக செய்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஒரு வேலையை தள்ளி போடுறீங்கன்னா அதுக்கு இதெல்லாம் தான் காரணமாக இருக்கும்.
முதல் ரீசன் பார்த்தீங்கன்னா, டாஸ்க் வந்து உங்களுக்கு அன்கிளியராக இருக்குது. அதனால் வந்து டாஸ்கே கிளியராக இல்லைன்றதுனால அதை செய்யறதுக்கு உங்களுக்கு வந்து முடியாமல் அதை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த டாஸ்கோட இம்பார்ட்டன்ஸை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து இந்த டாஸ்க்கை நீங்கள் பண்ணலைன்னா என்ன ஆகும், அதோட கான்சிக்வன்சஸ் என்னன்றதை பற்றி வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது வந்து எப்படி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் வந்து ஸ்டடி பண்ணி ஒரு கிளியரான ஒரு பிக்சர் உங்களுக்கு கிடைச்சதுக்கப்புறம் அந்த டாஸ்க்கை வந்து உங்களால் ஈஸியாக செய்ய முடியும். செகண்ட் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டாஸ்க் ரொம்ப டிஃபிகல்ட்டுன்னு உங்கள் மைண்ட்லேயே நீங்கள் செட் பண்ணி வைக்கிறது. ஸோ அது டிஃபிகல்ட்டுன்னு நீங்கள் உங்கள் மைண்டில் செட் பண்ணதுனால அதை வந்து நீ உங்களால் எடுத்து செய்ய முடியல. ஸோ தள்ளி போட்டுக்கிட்டே வரீங்க. ஸோ இதை வந்து அவாய்ட் பண்ணணுன்னா அந்த டாஸ்க்கை சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக வந்து நீங்கள் பிரிக்கணும். அந்த சின்ன சின்ன ஸ்டெப்ஸும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒர்க்கபுளாக வந்து இருக்கணும். அப்படி இருக்கும் போது உங்கள் மைண்டுக்குள்ளே அந்த மென்டல் பேரியர்னு சொல்லக்கூடிய அந்த தடையை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணுறீங்க. ஸோ அதன் மூலயமா உங்களுக்கு அந்த ஆக்டிவிட்டியை வந்து செய்யறதுக்கு ஈஸியான ஒரு வழி உங்களுக்கு கிடைக்கும். மூணாவது ரீசன், தள்ளி போகிறதுக்கு மூணாவது ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து அந்த டாஸ்க்கை வந்து சரியாக பண்ணலைன்னா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பயம். இப்போ மோஸ்ட்லி இந்த பெர்ஃபெக்ஷனிஸ்ட் வந்து இதனால வந்து எஃபெக்ட் ஆகிருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டாஸ்க் வந்து பெர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய தடை. ஸோ தவறு நிகழ்வுக்கு வந்து ஒரு சகஜம்தான். ஆனால் அதை பார்த்து பயந்துக்கிட்டு நம்ம வந்து அந்த வேலையை வந்து செய்யாமலே இருக்கக்கூடாது. ஓகேவா? எந்த ஒரு வேலையும் வந்து இதோட பெட்டராக செய்யலாம். பட் அது செய்யாமலே ஒரு விடுறது வந்து அதோட மிகப்பெரிய தப்பு. ஸோ இதனாலேயும் வந்து பல வேலைகள் வந்து தள்ளி போடப்படுது. எனவே ஸோ அந்த டாஸ்க்கு எப் எப்படி நம்ம பண்ணுறோமோ நம்ம விதத்தில் அதை பண்ணி கம்ப்ளீட் பண்ணணுன்றது தான் நம்ம வந்து இந்த இடத்துல பார்க்கணும். நாலாவது ரீசன் பார்த்தீங்கன்னா மென்டல் ஒர்க் லோடு. அதாவது உங்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோடடாக வச்சுக்கிறது. லோடடாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வேலையை கூட நீங்கள் வந்து பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் வந்து நிறைய வேலைகளோடு நான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு சின்ன வேலையை நீங்கள் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒர்க்கு நீங்கள் செய்யும் போது பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து அந்த வேலையை வந்து தள்ளி போடாமல் பண்ணணும்னா நீங்கள் வந்து உங்கள் ஃபோக்கஸை இம்ப்ரூவ் பண்ணணும். time management அண்ட் எனர்ஜி லெவல்ஸை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் மட்டுமே தான் இந்த வேலையை வந்து உங்களால் செய்ய முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.